ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை நான் என்னவோ நினைத்து விட்டேன். ஆனால் அவரிடம் சென்று பேசிவிட்டு வருகையில்தான் தெரிந்தது அவர் இவ்வளவு ஒரு நல்ல மனிதரா என்று. அவருடைய இருக்கும் இயற்கை குணம், நல்ல மனது எல்லாமே எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது தங்கமே. உதவி என்று கேட்பதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் சென்று உதவி செய்கின்றார். கஷ்டம் என்று யாராவது வந்தால் அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு நல்ல மனம் படைத்த உன்னுடைய துணையை இப்படி பார்க்கையில் என்னுடைய மனமும் குளிர்ந்து போய் விட்டது தங்கமே. அவ்வளவு அருமையான மனிதர். அவரை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடாதே. உன்னை ஒதுக்கியவரும் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகின்றாய். உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. கவலைப்படாமல் இரு. நான் உன்னை விட்டு எப்போதும் விலக முடியாது. குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்க முடியாது. குணமே என்றும் நிலைத்து இருக்கும் தங்கமே. உன்னுடைய துணையின் குணமும் அப்படித்தான் இருக்கின்றது. கோபுரம் போல உயர்ந்து நிற்கின்றது. உன்னுடைய மனமும் அவருடைய மனமும் ஒன்றாகவே இருக்கின்றது தங்கமே. வானின்றி மழையில்லை, நீரின்றி உலகில் இல்லை. அது போலத்தான் வலியின்றி வாழ்வு இல்லை. அதனால் வாழ்க்கையில் வரும் வலிகளை வரப்போகும் வெற்றிக்கான முதல் படி என்று நினைத்து நகரு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில்தான். செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் உனக்கு வெற்றித்தான் கிடைக்கும். கோடியில் ஒருவருக்கு ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்து உள்ளது. இப்படிப்பட்ட உன்னுடைய துணையை மட்டும் எப்போதும் நீ இழந்துவிட கூடாது தங்கமே. அவர் உனக்காகவே பிறந்தவர். நிச்சயம் அவருடைய மனமும் நல்ல மனமாக இருக்கின்றது. அவரை எக்காரணத்துக் கொண்டும் விட்டு விடாதே. நீங்கள் இருவரும் சேர்ந்து மங்கள வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்.
நான் உங்களோடு இருந்து உங்களை முழுவதும் ஆசீர்வதிக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.